நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அமாவாசை தினத்தில் எதிரிகளுக்கு எதிராக செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்களுக்கு எதிரிகளால் எந்த விதமான தொந்தரவு இருந்தாலும் எதிரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாந்திரீகத்தை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய எதிரி சீக்கிரமாக பாதிப்படைய வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் வருகின்ற அமாவாசை தினத்தன்று இரவு பத்து மணிக்கு மேல் நன்றாக முற்றிய தேங்காய் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதன் மேல் உள்ள மட்டையை உரித்துவிட்டு தேங்காயின் குடுமியையும் நீக்கிவிட்டு அந்த தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் மேலே இருக்கக்கூடிய இரண்டு கண்களுக்கு கருப்பு நிற மை வைத்து கீழே இருக்கக்கூடிய ஒரு கண்ணுக்கு சிகப்பு நிற மை வைக்க வேண்டும். அதன் பிறகு மை வைத்த இடங்களில் புருவம் தீட்டி ஒரு முழுமையான மனித தலை போன்று செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு பின்னுள்ள பகுதியில் குங்குமத்தை கரைத்து நன்றாக பூசிவிட வேண்டும். பூசிய பிறகு ஒரு சிறிய வெள்ளைத்தாளில் கருப்பு நிற பேனாவினால் எதிரினுடைய பெயரை எழுதி கருப்பு நிற நூல் கொண்டு மஞ்சள் பூசிய இடத்தில் வைத்து நன்றாக இறுக்கி கட்டிவிட்டு அதன் மீது லேசாக மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு நூற்றி எட்டு எருக்கம் பூக்களை கொண்டு வந்து இடையில் மட்டும் ஒரு ஆடையை கட்டிக்கொண்டு, ஆண்களாக இருந்தால் இடையில் மட்டும் ஒரு ஆடையை கட்டிக்கொண்டு, பெண்களாக இருந்தால் உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு உடையை அணிந்து கொண்டு இதை நீங்கள் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தேங்காயில் எழுதியிருக்கும் எதிரினுடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் நீங்கள் வைத்திருக்கும் எருக்கம்பூவை குங்குமத்தில் நனைத்து அந்த தேங்காயின் மீது போட வேண்டும். அவ்வாறு நூற்றி எட்டு முறை பூக்களை போட்டுக்கொண்டே எதிரியின் பெயரை சொல்லி முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தேங்காய், எருக்கம்பூ இவை இரண்டையும் எடுத்து ஒரு தலைவாழை இலையில் வடக்கு பக்கமாக இந்த தலை இருக்கும்படி வைத்து அந்த பூக்களை கொண்டு எதிரினுடைய உடம்பு போல் செய்ய வேண்டும். இது ஒரு சிறிய பொம்மை போல் இருந்தால் போதும். முழுதாக முகமோ உடலோ இருக்க வேண்டுமென்ற அவசியம் இல்லை. இவ்வாறு செய்து முடித்த பிறகு அதன் மீது மயான சாம்பல், குங்குமம் இவற்றை கொட்டி நாட்டு சேவல் கோழியை அறுத்து அதனுடைய இரத்தத்தை இந்த பொம்மையின் மீது மேலிருந்து கீழாக ஊற்ற வேண்டும். ஊற்றி முடித்த பிறகு இறந்து போன சேவலையும் அதனுடைய தலையையும் மாற்றி வைத்து, அதாவது பொம்மையினுடைய தலைப்பகுதியில் சேவலின் கால் பகுதியையும் பொம்மையினுடைய கால் பகுதியில் சேவலின் தலைப்பகுதியை மாற்றி வைத்து இலையை ஓட்டை விழாமலும் அறுந்து விடாமலும் பார்த்து பத்திரமாக கருப்பு நிற நூல் கொண்டு ஒரு பக்கத்திலிருந்து லேசாக இறுக்கி கட்டி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்த அந்த இலையினை சாக்கு பையிலோ ஒரு கட்டை பையிலோ வைத்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துச் சென்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணிக்குள் மயானத்தினுடைய வடகிழக்கு பகுதியில் பள்ளம் தோண்டி அதில் புதைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும். உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் முடங்கி விடுவான். மீண்டும் உங்களிடம் தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் போய்விடும். இதை செய்யக்கூடிய நபர்கள் பயம் எதுவும் இல்லாமல் சென்று இதை செய்து வர வேண்டும். மயானத்திற்கு சென்றால் பேய் வரும், பயம் வரும் என்ற எண்ணம் இல்லாமல் சாதாரணமாக எப்பொழுதும் இருப்பது போல நீங்கள் சென்று இதை செய்துவிட்டு வந்துவிட்டால் போதும். உங்களுக்கு இதுவரை எதிரியாக இருந்து தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் இனிமேல் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இந்த வேலையை செய்யக்கூடிய நபர்கள், செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் இதை செய்யாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.